ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பிளாஸ்டிக் மூட்டை இப்போ திருச்சிலையும் வந்திருக்கு ஏற்கனவே ஒரு அம்மா வந்து சேலம்லேயும் பிளாஸ்டிக் மூட்டை வந்துருச்சுன்னு சொன்னாங்க நேற்று தான் நான் அந்த வீடியோ பார்த்தேன் அது எவ்வளோ நல்லதுன்னு இப்போ தான் தெரியுது யாரும் எது பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறது நல்லதுக்கு இப்போ தான் நான் நைட்டு டின்னருக்கு ஆம்லேட் போடலான்னு பார்த்தேன் அந்த அம்மா உள்ளே இந்த மாதிரி ஒரு லேயர் வரும் அது பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குது இங்கே பாருங்கள் அப்படிலாம் சொன்னாங்க

இங்க பாருங்களேன் அப்படியே வருது தனியா ஸ்மெல்ல கூட முட்டை மாதிரி தான் இருக்கு எனக்கு ஒரு தெரியல பாருங்களேன் எப்படியே வருது அந்த முட்டை மேல ஓட்ட ஓட்டையெல்லாம் இருக்க மாதிரி இருக்கு அந்த எக் எல்லாம் அதே மாதிரி இருந்தது இப்ப நான் ஷேக் பண்ணனால இந்த இந்த மஞ்சள் இதெல்லாம் ஒன்னா இருக்கு பட் வந்து ஒரே மா அந்த முட்டை நம்ம நார்மலா முட்டை உடைச்சு ஊத்துனா எப்படி மஞ்சள் தனியா வெள்ளை தனியா இருக்குமோ அதே மாதிரிதான் இருந்தது இப்ப லே உரிச்சு இப்படி வந்து ரொம்பவே நடுக்கமா இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றன்னே தெரியல செகண்ட் முட்டை ட்ரை பண்ணி பாக்குறேன் அந்த பவுல்ல நிறைய முட்டை வாங்குறதுல ஒரு தான் எடுத்து போட்டேன் செகண்ட் முட்டை கட் பண்ணி பாக்குறேன் அது எப்படி இருக்குன்னு தெரியல அது பிளாஸ்டிக் முட்டையா இல்ல நார்மல் முட்டையானு ஆஹ் இதுவும் அப்படிதான் இருக்கு இதுவும் பிளாஸ்டிக் முட்டை தான் போல இருக்கு இங்க பாருங்களே அப்படியே ஏர் வருது என்ன சொல்றதுமே வாதியே இல்லை சத்தியமா பயமா இருக்கு ஒண்ணுமே சாப்பிட முடியாது போல இருக்கு ஓகே